Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கொளுத்துற வெயிலில் உங்கள் சருமம் ரொம்ப டேன் ஆயிடுச்சா? அப்போ இந்த தக்காளி ஃபேஸ் பேக் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபேஸ் பேக் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. தக்காளியும் தேனும் தான். இந்த தேன் மற்றும் தக்காளியில் ஆஸ்ட்ரிஜன் பண்புகள் சருமத்தினுடைய இயற்கையான pH அளவை பராமரிக்க உதவுது. ஒரு மசிச்ச தக்காளி எடுத்துக்கோங்க. அதோடையே ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் கலந்து நல்லா பேக் கன்சிஸ்டன்சி கொண்டு வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி அது காயிற வரைக்கும் நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எப்பயும் ஃபேஸ் வாஷ் பண்ணுவீங்கல்ல, அது மாதிரி ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஃபேஸு நல்லா க்ளோ ஆகுறதையும் சன் டேன் ஏற்பட்டிருக்கும்ல அதெல்லாம் நல்லா ரிமூவ் ஆகுறதையும் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேஸில் இருக்கும்ல அந்த சுருக்கங்கள் மற்றும் கோடுகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். தக்காளியில் இருக்கக்கூடிய விட்டமின் சி கொலோஜன் உற்பத்தியை அதிகரிக்கிறதுனால வெயில்னால சேதமடைஞ்சிருக்கும்ல அந்த சரும செல்களெல்லாம் சரி செய்து, தக்காளியில் ஆஸ்ட்ரிஜன் பண்புகள் இருக்குல்ல, அது முகத்தில் இருக்கும்ல அந்த அழுக்குகளெல்லாம் நீக்கி நம்மளோட சருமத்தை நல்லா ஹைட்ரேட்டாக வச்சுக்க உதவுது. அதனால தான் நம்ம தக்காளியை இந்த ஃபேஸ் பேக்குக்கு யூஸ் பண்ணுறோம். அது வந்து டேனை நல்லா நீக்கி வெயிலோட தாக்கத்தை குறைக்கிறதுனால நம்மளோட ஃபேஸ் வந்து இந்த ஃபேஸ் பேக் அப்ளை பண்ண கொஞ்ச நேரத்திலேயே நல்லா க்ளோ ஆக ஆரம்பிக்குது. விட்டமின் சி, பொட்டாசியம், போலேட் மற்றும் விட்டமின் K1 போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள்லாம் தக்காளியில் இருக்குது. இது ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்கின்னுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கொளுத்துற வெயிலில் ஏற்படக்கூடிய சன்டேனை போக்குறதுக்கு இந்த தக்காளி அண்டு ஹனி ஃபேஸ் பேக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். ரிசல்ட் நல்லா தெரிய ஆரம்பிக்கும். இந்த சம்மர் டைமில் உங்களுக்கு நிறைய டைம் கிடைக்கும். இந்த டைமை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணிட்டு வர்றப்ப சம்மர் முடிச்சுட்டு நீங்கள் வெளில போனீங்க அப்படின்னா நீங்களா அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இந்த தக்காளி ஹனி ஃபேஸ் பேக் வந்து ரிசல்ட் கிடைக்கிறத நீங்களே கண்கூடாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் கொளுத்துற வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபேஸ் பேக் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதையும் அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் அந்த ஃபேஸ் பேக்கை யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன சத்துக்கள்லாம் நம்ம சருமத்துக்கு கிடைக்குது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.